Hello all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் எங்கள் அம்மா ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறாங்கன்றது தான் நான் வீடியோ ஷூட் பண்ண போகிறேன். அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. அம்மா, மட்டன் குழம்பு செய்ய ரெடியா?
ரெடி.
அப்படியே பிரகாசமாக இருக்கியே.
மட்டன் எல்லாருக்கும் பிரகாசம் வந்துடும். மட்டன் குழம்பு பண்றதுக்கு மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
சரி, ஓகே. ஓகேம்மா, இப்போ என்ன பண்ண போறீங்க?
அது மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம்.
ஓகே,
ஓகேவா? ஒரு ஆறு விசில் கொடுத்துடலாம், நல்லா சாஃப்டா வெந்துடும்.
இது விசில் போட்டுறணுமா இப்போ?
ஆமா, இப்போ ஆறு விசில் கொடுக்க போறேன் இதுக்கு.
எத்தனை விசில்மா வைப்பேன் இது?
ஏன்னா அப்பா நல்லி எலும்புலாம் வாங்கிட்டு வந்திருக்காருல, நான் எலும்புலாம் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகும்.
ஆறு விசில்.
ஆறு விசில் கொடுக்க போறேன்.
ஓகேம்மா, டன். இது நம்ம சீர்வரிசை தட்டு மாதிரி எடுத்துட்டு எங்கே கிளம்பிட்டேன்?
இது கறி குழம்புக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம்.
ம்
ஓகேவா? வெங்காயம், தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நாலு பேருக்கு செய்யற அளவு எடுத்திருக்கேன் நான். ஓகேவா?
சரி, ஓகே. ஒரு வெங்காயம் போதுமா?
ரெண்டே ஒரு வெங்காயம் போதும், பெருசா இருக்கு பாரு.
ஓகேம்மா.
கிரேவிக்குன்னா ரெண்டு வெங்காயம் போடலாம். இது குழம்புன்றதுனால ஒரு வெங்காயம் போதும். உருளைக்கிழங்கு, முருங்கா போட்டு பண்ண போறேன்.
அவன் ஏன் வந்தான்? அவன் சாம்பார்ல போடுறவன் தானே.
எது முருங்காவா?
ஆமாம்.
முருங்காவும் இதுவும் அந்த காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். மட்டன் குழம்புல போட்டு செய்ய சொல்ல.
சரி, ஓகே.
அதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுட்டேன்.
ஓ, அரிஞ்சிட்டு கட் பண்ணலாம்.
இப்ப இதை கட் பண்ணிடலாமா?
அம்மா, இந்த கறி குழம்பு நீ யார்கிட்டம்மா கற்றுக்கிட்ட?
இது முன்னாடி ஒரு கேள்வி, கறி குழம்புலாம் அம்மா கிட்ட தான் கத்துப்பாங்க. அதுக்கு தான் நான் உனக்கு சொல்லி தரேன். நீ வந்து என்கிட்ட கத்துக்கோ, நான் இது வந்து எங்க அம்மா கிட்ட கத்துக்கினேன். சரியா?
ம்
எங்க அம்மா வந்து அவங்க அம்மா கிட்ட கத்துக்கினாங்க. இந்த மாதிரிதான் போயிட்டே இருக்கும்.
ஆனா நான் நல்ல சமையல் கத்துக்கலான்னு இருக்கனே.
அது நல்ல
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கறி குழம்பு
எனக்கு மட்டனே பிடிக்காது.
அப்பா எங்க போனாலும் சாப்பிட மாட்டார் தெரியும்ல. என்ன பண்ணுவாரு? நான் தான் சமைச்சு தரணும்னு சொல்லுவாரு.
இல்லைன்னா நீ கத்தி வச்சு வெட்டுவியே.
அப்படிலாம் நான் யாருக்கும் வைக்க மாட்டேன். அது என்ன தெரியல, அவருக்கு ரொம்ப பிடிக்கும் என் சமையல்னா. அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல, அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் என் சமையல்னாலே.
நானும் சும்மா தான் கலாய்ச்சேன். எங்க அம்மா சமையல் நிஜமாவே சூப்பரா இருக்கும். சரி, சீக்கிரம் பண்ணு.
அவ்வளவுதான், கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
இது வருது, ஸ்டீம் வருது. இது இது போடணும், வெயிட் போடணும். இதுக்கு எடுத்து போடுறியா?
குக்கர் இருக்கா? ஓகே.
ஆமா, அங்க இருக்கு வெயிட் இருக்கு பாரு, எடுத்து போடு. ஏ பாத்து பாத்து சுட்டுறோம்.
நம்ம கிட்ட போனா ஒரு சவுண்ட் வருது.
ஆமா, அது புதுசு தான் வர போடுடி அப்படியே. ஆ போட அழுது. ஆ அவ்வளவுதான்.
ஐயோ, என்ன இது ஒரு போராட்ட சமையலா இருக்கு. எனக்கு குக்கர் பார்த்தாலே பிடிக்காதுதான்.
குக்கர்ல தான் எல்லா சமையலுமே இப்ப செய்யறாங்க, கத்துக்கோ. குக்கர் ஓபன் பண்றதுக்கு, மூடுறதுக்கு, வெயிட் எப்படி போடணும்.
மட்டன் நல்லா வெந்துட்டு இருக்கு. ஊர்ல
ஊர்ல குக்கர் விசில் வந்தாலே அவங்க வீட்டுல என்ன சமையல்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவோம்.
இதே ஒரு பொழப்பா வச்சிட்டு இருப்பீங்களா?
ஆமா, நீ நாலு வீடு என்ன பண்ணுவோம், எல்லா வாசலையும் அப்படியே வரும்.
அம்மா, ஊர்ல எல்லாம் ஜாலியா இருக்கும்லம்மா, பக்கத்து பக்கத்துல வீடு இருக்கும்.
அத கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும், கேப் இருக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கும், நல்லா இருக்கும்.
ம்
ஆனா இப்ப ஊர்ல எல்லாருமே சொந்தக்காரங்க மாதிரி பழகுவாங்க நம்ம கிட்ட.
ஊர்ல எல்லாம்
நம்மளுக்கு எதனா ஒண்ணுன்னா ஓடி வந்துருவாங்க.
யாரு சொந்தக்காரங்களாம் ஊர்ல இருந்து தான் வரணும்.
ம்
பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் அவங்க உடனே வந்து நம்மளுக்கு என்னவோ அதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் அவங்க எடுத்து போட்டு சூப்பரா செய்வாங்க தெரியுமா?
ம்
அதுதான் ஊர்ல இருக்கிற ஒரு நல்ல பழக்கமே. நல்லாவும் இருக்கும் ஊர்ல. நம்ம இப்ப போவோம், குலதெய்வ கோவிலுக்கு போறோம். ஓகேவா? ம் ஆமா,
ஓகே ஓகே, அப்போ போய் என்ஜாய் பண்ணுவோம். சாப்பாடுலாம் ஷேர் பண்ணிப்பீங்களா? உங்க வீட்டில் இந்த குழம்பு, எங்க வீட்டில் அந்த குழம்புன்னு?
அதெல்லாம் கண்டிப்பா எடுத்துட்டு வந்துருவாங்க. டேஸ்ட் பாருங்கன்ட்டு. குழம்பு ஒரு சமயம் நிறைய வாங்கிட்டா செய்யக்கூட வேணாம்னு சொல்லிடுவாங்க. நீங்க செய்யாதீங்க, நான் குழம்பு கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னுட்டு.
ம் ஜாலி தான்.
அதை நம்மளும் மாத்திப்போம். இப்ப அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, வெளியே போறாங்க அப்படின்னா நம்ம நாங்க செஞ்சு தரோம், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அவங்க குழந்தைங்களை பார்த்துப்போம்.
ஆமாம்,
நம்பி விட்டுட்டு போவாங்க. இப்ப நம்பி விடுறதுக்கு பயமாவே இருக்குது எல்லாரும் வீட்லயும். ஊர்ல
இப்போ நல்ல நெய்பர்ஸ்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ ரொம்பவே கஷ்டம். இப்போ நல்லாவே இருந்தாலும் நம்புறதுக்கு இப்ப ரொம்பவே பயமா இருக்குது. இப்ப நியூஸ் எல்லாம் பாக்குறீங்கல்ல, இப்ப நாங்களே என்ன சொல்லி வளர்க்குறோம் உங்ககிட்ட, யார் பக்கத்துல கூட யாருமே பேசாதீங்க, எதுவும் வாங்காதீங்கன்னு கூட சொல்லி இப்ப நாங்க வளர்க்குறோம்.
ம் ஆமாம் ஆமாம்,
ஆனா நான் அப்படி வளரவே இல்லை.
அந்த காலம்தான் பெஸ்ட்டு.
ஆமா, நாங்க அப்படி வளரவே இல்லை. எங்களை நம்பி விட்டு போவாங்க. இப்ப ஆயாவும் தாத்தாவும் ஊருக்கு வராங்கன்னு வச்சுக்கோ, எங்களை பக்கத்து வீட்டுலதான் ஒப்படைச்சிட்டு வருவாங்க.
ம்
என் பசங்களை பார்க்கணும், அவங்க பசங்க மாதிரி எங்களையும் பார்த்துப்பாங்க.
ம்
ஆனா இப்ப பாரு, நம்பி விடுறதுக்கு பயமா இருக்குது. காலம் அப்படி ஆயிடுச்சு. யாரு சொல்றதுன்னு ஒண்ணும் புரியல. இதெல்லாம்
அப்போ சொல்லாத, அமைதியார். ஆனா அப்பா சொல்லியிருக்காரு, பார்க்க வரப்பெல்லாம் நீ வந்து பிரஷ் கூட பண்ணாம பிஸ்கெட் சாப்பிட்டு இருப்பியாமே ஊர்ல.
தங்கம். ஆஹ்
இரு இரு, நான் அப்பா வரட்டும், உன்னை பத்தி வந்து அவரு தான் கரெக்டா சொல்லுவாரு.
ஏய், அவர் பேசுறத நீ எதுக்கு கேக்குறடி? அவர் சும்மா எனக்கு கிண்டல் பண்ண கலாய்ப்பாரு அவரு.
இல்லையா, உண்மை மாதிரிதான் தெரியுது உன்னை பார்த்தாலே. ஒரு சிலவங்களாம் முகராசியை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன முகராசியா? முகத்தை பார்த்தா என்ன வாயெல்லாம் கழுவாம சாப்பிடுற மாதிரியா இருக்கு?
அப்கோர்ஸ்.
வாய் கழுவிட்டு தான் நீ சாப்பிடுவோம். அது எப்படி கழுவாம யாராவது சாப்பிடுவாங்களா? பிடிக்குமா காலையில?
சமையலுக்கு தேவையான பொருட்கள் இதுதான்: வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, தக்காளி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய். இதெல்லாம் போட்டு தான் நம்ம சமைக்க போகிறோம்.
அங்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வைக்கல, அதுவும் இருக்கு.
எங்கே வச்சிருக்க அப்போ இடம் இருக்குன்னு?
அது மிக்சிலேயே அரைச்சு.
இது என்ன ஸ்பைசஸா?
ஆமா, ஜா
ஓகே, நம்ம செய்யும் போது பார்த்துக்கலாம்.
குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம் பண்ணிடலாமே.
வா பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சிடணும். ஓகேவா? இந்த பாத்திரம் காஞ்சிச்சான்னு பார்த்த பிறகு தான் எண்ணெய் ஊற்றணும்.
ஓகே
இப்போ எண்ணெய் தேவையான அளவு.
ஓகே,
ஓகே, போதும். இந் ஆமா, இந் இந்த எண்ணெய் காஞ்ச பிறகு தான் இதை போடணும்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்பைசஸ் போடணும். இதானே காலங்காலமாக சமையலுக்கு இந்த லைன் தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, சரி, காயாம போடு, அது உன்னுடைய விருப்பம். அப்புறம் அந்த வாசனை வராது, பரவாயில்லையா? ஆர்டரா தான் நீ போகணும்.
ஓகே,
தள்ளி எனக்கு உங்க மேல பட்டுரும். ஓகேவா?
போடு போடு.
போடவா?
அந்த மாதிரி எச்சரிக்கை கொடுக்கறது மிகவும் நல்லது.
நல்லது.
அது இது இருக்கு பாத்தியா, அந்த லவங்கம், அதுதான் பட்டுன்னு வந்து அடிக்கும்.
ம்.
பாத்தியா பொரிஞ்சிடுச்சு நல்லா. இப்ப ஃபர்ஸ்ட் எதை போடணும் சொல்லு?
வெங்காயம்.
அதுக்கு முன்னாடி கருவேப்பிலை.
அது மூஞ்சில் அடிக்கும் அதானே?
இல்ல இல்ல அதே ஆ கூடவே வந்து வெங்காயத்தையும் போட்டுடலாம்.
வெங்காயம் வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும்.
அது வதங்கட்டும். ஆமா, எப்பவுமே ஒரு கண்ணாடி பதமாவது வதங்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஓகே
சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஓகேவா? கல் உப்பு கொஞ்சம் சீக்கிரமா வதங்கிடும்.
ஓகே.
அப்பதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல சாதமும் வெந்துடும்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கடையில் யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி அரைச்சி போட்டால் தான் ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்ல, நல்லா வதங்கிடுச்சு பாரு.
என்ன கேட்குற சமையல் மாஸ்டர் நீ?
இவ்வளவு நேரம் நீ சொல்லியிருந்தியே, சரி உனக்கு தெரியும்
நான் சும்மா ஒரு பில்டப் பண்ணியிருந்தேன் தெரிஞ்ச மாதிரி.
இருந்தாலும் கத்துக்கோ, கரெக்ட் தான்.
ம்
இப்ப இதுவும் ஒரு வதக்கு வதங்கினோடனே ரொம்ப விட்டா இங்க அடி பிடிக்கும் இஞ்சி பூண்டு.
ஓகே.
ஓகேவா? அதனால நான் என்ன பண்றேன், இப்ப உடனே தக்காளியை போட்டுடணும். போட்டுட்டா அந்த தக்காளி சாரோட சேர்ந்து அது அடி பிடிக்காம வதங்கும். அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு பாரு. இப்போ அந்த வெஜிடபிள் போட்டுக்கலாம். முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கு போட்டு இது ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வேக வச்ச கறி எடுத்து ஊற்றிக்கணும்.
உருளைக்கிழங்கு.
கொஞ்சம் வந்து புதினா கொத்தமல்லி வதக்க சொல்லியே போட்டு வதக்கினா இதனுடைய இதுவும் வாசனையும் சேர்த்து கறி குழம்பே சூப்பரா இருக்கும்.
ஓகே.
அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, என்ன பிரியாணியா அது வந்து கறி குழம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசனை.
என்னன்னு குழம்புக்கும் பிரியாணிக்கும் வாசனை சொல்றியா?
ஏய் அது ஊத்தி சாப்பிட்டு பார்த்தா அப்படிதான் வரும்டி. இதெல்லாம் செஞ்சு பாரு, உனக்கு தெரியும். எல்லாம் சொல்ல சொல்ல தெரியாது, சாப்பிட சொல்ல தெரியும். இப்ப இதுக்கு பார் மிளகாத்தூள் காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கலருக்கு.
ம். இது ஊர்ல இருந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தீங்களா அந்த மிளகாத்தூளா?
ஆமா, அந்த மிளகாத்தூள் தான் குழம்பு மிளகாத்தூள்.
குழம்பு மிளகாத்தூள்,
கொஞ்சம் வந்து இது வெறும் வெறும் மிளகாத்தூள், அது வந்து கலருக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும் குழம்பு.
வெறும் மிளகாத்தூள். ஓ
ஓகேவா? அதுவும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் பண்ண சொல்ல கொஞ்சம் ஸ்டவ் வந்து மீடியம் வச்சுக்கணும்.
ம்.
குழம்பு மிளகாத்தூள் போட்ட பிறகு, ஏன்னா நெடி வந்து இதுவாயிடும், அதிகமாக காரம் வந்துடும். இப்போ கறி நல்லா வெந்துடுச்சு பார்த்தியா?
ஓகே.
எல்லாத்த கறியில அப்படி இருக்கு பாரு. இப்போ இதோட இது பண்ணிக்கலாம், கலந்துக்கலாம்.
ம். குழம்புல ஆட் பண்ணிக்கலாமா?
ஆமா கலந்துக்கலாம். இதுவும் நல்லா மசாலாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இந்த கறியோட சேர்ந்து ஒரு கொதி வர சொல்ல வாசனை வரும் பாரு, அதுதான் சூப்பரா இருக்கு. இதை வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க எல்லார் வீட்டுல என்ன குழம்புன்னு. இப்போ டேஸ்ட்டுக்கு இது உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியா இருந்தது, டேஸ்ட் பார்த்து பண்ணிக்கலாம். தண்ணி வேணா கூட ஊத்திக்கலாம் இந்த டைமுக்கு.
எப்படி தெரியுமா இருந்தது?
சூப்பரா இருக்கு.
காஞ்சனா படத்துல அந்த பேய் பிளட் நக்குமே.
மட்டன் குழம்பு சூப்பரா இருக்கு. உண்மையா குழம்பு கம்னு நானே சொல்லக்கூடாது. வா, இப்ப தேங்காய் அரைச்சி ஊத்தினா இன்னும் சூப்பரா ஆயிடும்.
நீயே சொல்லக்கூடாது, மத்தவங்க தான் சொல்லணும். அதுதான் நானும் சொல்றேன்.
ஓகேவா?
ம்.
டேஸ்டியா டேஸ்டியா டேஸ்டியா. கரெக்டா வச்சிட்டேன்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே.
ஆமா, இது தண்ணி அதிகம். இன்னும் டம்ளர் ஏறி.
இன்னொரு டம்ளரா?
ஆமா, இல்ல அப்படியே குடிச்சிக்கலாமா?
அப்படியே குடி, அப்படியே குடி, வயல வச்சு
அப்படியே வாயில வச்சுக்கலாம், மூஞ்சலாம்.
குடி குடி குடி. குரலி ஐயோ எல்லாமே கீழே போகுது. குரலி வித்யா இருக்கே, இது என்னடா குரலி ஆத்தா மக மாதிரி அருள் வந்திருக்கு.
தேங்காய் வச்சு அதெல்லாம் குடிக்கிறதுலாம் ஒரு சூப்பரா இருக்கும். இளநீர் குடிப்போம்.
வடை வடை வடை. தேங்காய் தண்ணி நிறைய வந்திருக்கு. நான் இப்போ குடிக்க போறேன்.
சுஷ்மி, தேங்காய் அரைக்க போறேன். அதுக்கு என்னென்ன போடணும்னு பார்த்துக்கலாம்.
தேங்காய்.
தேங்காய் கட் பண்ணிட்டேன். அதுக்கு பாரு, கொஞ்சம் கெசகசா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, ஒரு அந்த பச்சை மிளகாய் எடுத்து வச்சோம்ல அது போட்டு அரைச்சிடலாம்.
ம் ம் ஓகே.
ஓகேவா?
ஃபைன் டேஸ்ட்டாக அரைச்சிடணும்.
ஆமாம், குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி கூட அரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஓகேம்மா.
தேங்காய் நல்லா அரைச்சாச்சு. ஓகேவா? குழம்பும் பாரு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ தேங்காவை
ஓகே, அதில் ஊற்றிக்கலாமா? ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஊற்றிக்கலாம். அது கூட தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது.
ஓகே.
ஜார்லேயே கொஞ்சம் ஊற்றி இந்த ஜாரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு குழு குலுக்கிட்டு அப்போ கையெல்லாம் வைக்க வேண்டிய வேலையே இருக்காது. ஓகேவா?
ம்
கை வைக்கக்கூடாது, அதுதான். எல்லாம் தேங்காய் இதுவாகிடும் சீக்கிரம்.
ஓகேம்மா.
இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் குழம்பு. இந்த திக்னஸ் போதும்னா ஓகே, இன்னும் கூட தேங்காய் ஊற்றினா திக்காகும். இன்னும் கூட தண்ணி வேணுன்றவங்க ஊற்றிக்கலாம். ஓகேவா?
Okay done.
இப்போ இது கூடவே இரு இரு கொதியும் வரணும், ஒரு கொதி வரணும்.
இப்போ ஒரு கொதி வரணுமா?
இப்போவே நம்ம இந்த இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி புதினா
ம் டன்.
ஃபைனல் டச் எப்பயோ கொடுத்துட்றோம். இதுவும் ஒரு இது வந்தால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஓகே,
அவ்வளோதான். அது கொதி வந்தால் மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுமா?
ரெடி. சாப்பிட தயாராக ஆயிடுச்சு அந்த குழம்பு.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறியா?
ம்
கறியெல்லாம் நல்லா வெந்திருக்குது.
ஓகே, எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. இப்போ சாப்பாட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதானா?
சுட சுட சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மட்டன் குழம்பு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. நம்ம நீ என்ன சொல்லணுமா?
ஆமாப்பா, இந்த மட்டன் குழம்பு வாங்க சாப்பிடலாம் எல்லாம் சேர்ந்து. இந்த பிடிச்சிருந்தா எல்லாமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.